நேற்றைய தினம் நாங்கள் பல்வேறு சபைகளுக்கான வேட்பு மனுக்களை தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய சார்பிலே தாக்கல் செய்திருந்தோம். அந்த வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டனவா இல்லையா என்பது தொடர்பில் அறிவிக்கப்பட்ட பொழுது யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய மூன்று சபைகளுக்கான வேட்பு மனுக்களும் கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச சபைக்கான வேட்பு மனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே யாழ் மாநகர சபைக்கு வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற நேற்றைய தினம் சொல்லப்பட்ட காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி ஓராம் இலக்க உபபிரிவு மூன்று சட்ட ஏற்பாட்டின்படி, தேர்தல் சட்ட ஏற்பாட்டின்படி எங்களுடைய வேட்பு மனுவோடு இணைக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய உறுதி உரையிலே, அதாவது நான் இலங்கை நாட்டுக்கு எதிராக ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகின்ற உறுதி உரையிலே சத்தியப்பிரமாண ஆணையாளர் கையொப்பமிடவில்லை என்ற காரணத்தினால் அந்த உறுதி உரை நிராகரிக்கப்பட்டதன் அடிப்படையில் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதாக நேற்றைய தினம் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் நிராகரிக்கப்பட்ட மற்றொரு உள்ளூராட்சி மன்றம் வலிகாமம் தெற்கு பகுதியிலே இருக்கக்கூடிய உடுவில் பிரதேச சபைக்கான வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணமாக சொல்லப்பட்ட விடயம் இளம் வேட்பாளர்களினுடைய விடயத்தை உறுதிப்படுத்துகின்ற விதமாக சமர்ப்பிக்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ் முறையாக உறுதிப்படுத்தப்படவில்லை, பிரதேச செயலாளரால் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது ஒரு காரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஆறு உறுப்பினர்கள் தேவைப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் ஐந்து உறுப்பினர்களுடைய சான்றிதழ்களை சமர்ப்பித்திருக்கின்றோம் என்றும் ஒருவருடைய உறுப்பு பிறப்பு சான்றிதழ் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் சொல்லி வலிகாமம் தெற்கு பிரதேச சபை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அதே காரணங்களுக்காக பருத்தித்துறை பிரதேச சபையும் கரைச்சி பிரதேச சபைக்குமான எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயங்களிலே இளம் வேட்பாளரை உறுதிப்படுத்துவது தொடர்பிலே தேர்தல் சட்டம் ஒரு விடயத்தை சொல்லுகிறது. அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும் அல்லது சத்தியக்கூற்று இணைக்கப்பட வேண்டும். அவ்வாறு இணைக்கப்படாவிட்டால் வயதை உறுதிப்படுத்த முடியாது என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். இதிலே யார் அதை அத்தாட்சிப்படுத்துவது என்பது தொடர்பில் அரசியல் கட்சிகளுக்கு போதியதாக தெளிவுபடுத்தப்படவில்லை என்கின்ற ஒரு விடயம் இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது எங்களுடைய தரப்பாலே. யார் அத்தாட்சிப்படுத்துவது என்பது தொடர்பிலே தேர்தல்கள் சட்டமும் எதையும் சொல்லவில்லை. தேர்தல் திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருத்தப்பட்ட தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்திலே certified true copy, certified copy என்று தான் சொல்லுகிறார். அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி. அந்த அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி என்பது பல சந்தர்ப்பங்களிலே சட்டத்தரணிகளாலே அல்லது சத்தியப்பிரமாண ஆணையாளராலே அத்தாட்சிப்படுத்தப்படுவது வழமை. ஆகவே அந்த விடயத்தில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற வாதம் தேர்தல் திணைக்களத்தாலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக அவர்களாலே ஒரு ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டதாக, அதாவது வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முதல் நாள் முதல் நாள் ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆகவே போதிய கால அவகாசம் அதிலே இருந்திருக்கவில்லை. இரண்டாவது, அது சரியா பிள்ளையா என்கின்ற ஒரு விவாதம் எழுந்திருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாண மாநகர சபையிலே நாங்கள் போட்டியிடுகின்ற ஒரு முக்கியமான தரப்பு உங்கள் எல்லோருக்கும் தெரியும். கடைசியாக இரண்டு ஆண்டுகள் யாழ்ப்பாண மாநகர சபையை ஆட்சி செய்தது எங்களுடைய தரப்பு. இந்த முறை தேர்தலிலும் மிக காத்திரமான செல்வாக்கை, மிக காத்திரமான தேர்தல் முடிவுகளிலே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தரப்பாக எங்களுடைய தரப்பு இருக்கிறது. அதிலே நாங்கள் இருபத்தி ஏழு வட்டாரங்களுக்கும் மிகச்சிறந்த வேட்பாளர்களை நாங்கள் களத்திலே இறக்கி இருக்கின்றோம். எங்களை பொறுத்த மட்டும் இருபத்தி ஏழு வட்டாரங்களையும் நாங்கள் வெல்லுகின்ற முனைப்போடு இந்த தேர்தல் களத்தை நாங்கள் அணுகி இருக்கின்றோம். நிச்சயமாக வெல்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக எங்களுக்கு இருக்கின்ற நிலையிலே மிக நம்பிக்கையோடு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் வேட்பாளரால் சமர்ப்பிக்கப்பட்ட சத்திய பிரமாணத்திலே உறுதிப்படுத்தி ஒரு நொத்த ஒரு ஒரு சத்தியப்பிரமாண ஆணையாளர் கையொப்பமிடவில்லை. ஆனால் அதிலே அவர் தன்னுடைய ஃப்ராங்க் தன்னுடைய ஃப்ராங்கை அடித்திருக்கிறார். ஆனால் ஒப்பமிடவில்லை என்ற காரணத்தினாலே ஒட்டுமொத்த லிஸ்ட்டும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. இதிலே ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இதே போன்று நல்லூர் பிரதேச சபையிலே இதே போன்று நல்லூர் பிரதேச சபையிலே தமிழரசுக் கட்சியினுடைய ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்ட போதும், அவர் சத்தியப்பிரமாணத்திலே சைன் வைக்கவில்லை என்பதால் நிராகரிக்கப்பட்ட போதும், அவருடைய தமிழரசுக் கட்சியினுடைய வேட்புமனு நல்லூரிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே மிகச்சிறப்பாக ஒரு ஆச்சரியமான கவலைக்குரிய ஒரு விடயம் என்னவென்றால், சட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருத்தப்பட்டவாறான உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் திருத்த திருத்தச் சட்டத்திலே முப்பத்தொன்று உபபிரிவு மூன்று சொல்கிறது, மிகச்சிறப்பாக சொல்கிறது, ஒருவர் கையொப்பமிடவில்லையாக இருந்தால் நிராகரிக்கப்பட முடியாது என்று சொல்கிறது. அந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட முடியாது என்று சொல்கிறது. நான் அதை உங்களுக்கு ஆங்கிலத்தில் இருப்பதை அப்படியே வாசித்து காண்கின்றேன். The nomination paper so submitted, so submitted என்று சொல்வது ஒரு குறைபாடான சத்திய கடதாசியை சொல்லி இருக்கிறது. So submitted shall not be rejected, நிராகரிக்கப்பட முடியாது என்று சொல்லியிருக்கிறது. நிராகரிக்கப்பட முடியாது என்று சொன்ன அந்த சட்டத்தை வைத்து என்னுடைய வேட்புமனுவை நிராகரித்திருக்கிறார். நல்லூரிலே நிராகரிக்கவில்லை. தமிழரசு கட்சியினுடைய நல்லூர் வேட்புமனு நிராகரிக்கப்படவில்லை. ஆனால் எங்களுடையது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
முப்பத்தி ஓராவது இந்த சட்டத்தின் முப்பத்தொன்று ஒன்று சொல்கிறது எப்பொழுது வேட்பு மனுவை நிராகரிக்கலாம் என்று சொல்லுகிறது. முப்பத்தொன்று ஒன்று சொல்கின்ற விடயம் ரெண்டு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். முப்பத்தொன்று ஒன்றிலே பி பிரிவு சொல்கிறது, மொத்த எண்ணிக்கையை கொண்ட வேட்பாளர்களை தராவிட்டால் அந்த வேட்பு மனுவை நிராகரிக்கலாம். வேட்பு மனுவிலே உதாரணத்துக்கு யாழ் மாநகர சபையை பொறுத்த மட்டிலே வேட்பு மனுவிலே நாற்பத்தெட்டு பேரை நாங்கள் கொடுக்க வேண்டும். அந்த நாற்பத்தெட்டு பேரை கொடுக்காமல் நாற்பத்தி ஏழு பேரை கொடுத்திருந்தால் அந்த வேட்பு மனுவை நிராகரிக்கலாம் என்று முப்பத்தோராவது பிரிவு சொல்லுது. முப்பத்தோராவது பிரிவு மட்டும்தான் எவ்வாறு வேட்பு மனுவை நிராகரிக்கலாம் என்று சொல்லுகின்ற பிரிவு. அதிலே எஃப் பிரிவு சொல்கிறது, முப்பத்தொன்று ஒன்று எஃப் சொல்லுகிறது, சட்டத்தாலே தேவைப்படுத்தப்பட்ட பெண்களையோ அல்லது சட்டத்தாலே தேவைப்படுத்தப்பட்ட இளைஞர்களையோ யுவதிகளையோ உள்ளடக்காவிட்டாலும் வேட்பு மனுவை நிராகரிக்கலாம். வேட்பு மனுவில் உள்ளடக்காமல் இருந்தால் அதன் பிரகாரம் இவர்கள் எங்களுக்கு தந்த அறிவுறுத்தலின் பிரகாரம் வட்டாரத்தில் நான்கு பெண்கள் மாநகர சபையில் இருக்க வேண்டும், விகிதாசாரத்தில் பத்து பெண்கள் மாநகர பன்னிரண்டு பெண்கள் மாநகர சபையில் பத்து பெண்கள் மாநகர சபையில் இருக்க வேண்டும், இளைஞர்கள் பன்னிரண்டு பேர் மாநகர சபையில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இதிலே இதிலே நாங்கள் இளைஞர்கள் எல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது இங்கே மாநகர சபையில். இதிலே எங்களுடைய நொமினேஷன் பேப்பர் வேட்பு மனுவிலே வட்டாரத்தில் ஐந்து பேரை கொடுத்திருக்கிறோம், விகிதாசாரத்திலே பத்து பேரை கொடுத்திருக்கின்றோம், பன்னிரண்டு இளைஞர்களை கொடுத்திருக்கிறோம். இதிலே கொடுக்கப்பட்ட பத்து பெண்களில் ஒருவருடைய சத்தியக்கூற்று பிழை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே நொமினேஷன் பேப்பரின் படி நாங்கள் சரியாக கொடுத்திருக்கிறோம். நொமினேஷன் பேப்பரிலே பெண்கள் இருக்க வேண்டிய அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சட்டம் சொல்லுது சரியாக இருந்தால் நிராகரிக்க முடியாது. வேட்பு மனுவை நிராகரிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ரெண்டத்தை ஒரு பிரிவிலே நிராகரிக்க வேண்டும். ஒன்றில் மொத்த வேட்பாளர்களில் குறைபாடு இருக்க வேண்டும், அல்லது பெண்கள் அல்லது இளைஞர்களில் குறைபாடு இருக்க வேண்டும் என்றால் ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் நாங்கள் சரியாக கொடுத்திருக்கிறோம். முப்பத்தி ஒன்று உபபிரிவு மூன்று சொல்லுகிறது ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. அஃபிடவிட் சைன் பண்ண என்றால் ரிஜெக்ட் பண்ணாதேங்கோன்னு சொல்லுது, சட்ட தெளிவாக சொல்லுது. ஒரு ஆள் சைன் பண்ண இல்லைன்னா அவரை மட்டும் நீக்கி விடுங்க, அவரை மட்டும் நீக்கி விடுங்கோ, மற்றாக்களை நிராகரிக்காதீங்கோ என்று தெளிவாக சொன்ன சட்டத்தை வச்சு தான் எங்களுடைய வேட்புமனுவை நிராகரித்திருக்கிறார்கள். எங்களுடைய வேட்புமனுவை நிராகரித்திருக்கிறார்கள். அப்பொழுது நான் கேட்டேன், நீங்கள் இந்த சட்டத்தின்படி தான் நிராகரிக்கிறது என்று சொல்வது அவமானம். என்றால் நிராகரிக்கக்கூடாது என்று சொன்ன சட்டத்தையே நீங்கள் எனக்கு எங்களை நிராகரிப்பதற்காக பயன்படுத்துகிறீர்கள். தயவு செய்து வேறு ஒரு சட்டத்தை கண்டுபிடியுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் நிரா வேட்புமனுவை நிராகரிக்கக்கூடாது என்று சட்டம் சொல்லியிருக்கிறது. ஆனால் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த சட்டம் திருத்தப்பட்ட பொழுது சத்தியப்பிரமாணம் கொடுக்காவிட்டால் வேட்புமனுவை நிராகரிக்கலாம் என்று இருந்த ஏற்பாடு பின்னர் திருத்தப்பட்டிருக்கிறது.
என்றால் ஒருவர் கொடுக்காமல் விட்டால் முழு ரிஜெக்ட் லிஸ்டையும் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது என்பதற்காக சட்டம் திருத்தப்பட்டது. அவ்வாறு சட்டம் திருத்தப்பட்ட பொழுது ஒருவர் கொடுக்காவிட்டால் அவரை நீக்கிவிட்டு மீதி பேரோடு நடத்தலாம் என்று சொல்லியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் நான் நினைக்கின்றேன், என்னுடைய நினைவு சரி என்றால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யாழ்ப்பாண மாநகர சபையிலே தமிழர் விடுதலை கூட்டணி சார்பிலே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுவிலே பல, என்னுடைய நினைவு சரி என்றால் பதினைந்து பேருக்கிட்ட அல்லது பத்து தொடக்கம் பதினைந்து பேருக்கிட்ட ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. அதில் பல பெண்களும் இருந்திருப்பார்கள். ஆனால் வேட்புமனு நிராகரிக்கப்படவில்லை. அதே போன்று இந்த முறை நல்லூர் பிரதேச சபையிலே வேட்புமனு நிராகரிக்கப்படவில்லை. இது பெண் பெண் என்றதாலே மாற்ற வேணும் என்று கூட ஒரு இடமும் சொல்ல இல்லை. அல்லது பெண் இல்லை என்றால் நீங்கள் வேட்புமனுவில் கழிக்கலாம், ஆண் என்றால் கழிக்கக்கூடாது என்று எதுவுமே இல்லை. ஏன் நான் ரெண்டாவது பிரிவை சொன்னான் என்றால், ஆண் இல்லை என்றாலும் மொத்த வேட்பாளர் எண்ணிக்கை குறைஞ்சுவோம். அவற்றை பேரை நீக்கினால் மொத்த வேட்பாளர் எண்ணிக்கை குறையும். ஏன்னா முப்பத்தொன்று ஒன்று பி பிரிவு சொல்லுது மொத்த வேட்பாளர் எண்ணிக்கை குறைஞ்சா ரிஜெக்ட் பண்ணுங்க. ஆனால் சட்டம் வந்து ஒரு பாதுகாப்பை எங்களுக்கு தந்திருக்கு. தச்சு தவறி ஒரு வேட்பு மனுவில் ஒரு அஃபிடவிட் பிழை என்றால் நீங்கள் நிராகரிச்சிடாதீங்கோண்டு ஒரு பாதுகாப்பு தந்திருக்கு. அவரை மட்டும் நீக்குங்கோண்டு சொல்லி ஒரு பாதுகாப்பு தந்திருக்கு. அந்த பாதுகாப்பையே எனக்கு ஆப்பா வச்சிருக்கிறேன். அதுதான் ரீசன் காட்டியிருக்கு. சட்டம் சொன்ன பாதுகாப்பு தான் என்னுடைய வேட்புமனு ரிஜெக்ட் பண்ணப்பட்டதுக்கான காரணமாக சொன்னது மிகப்பெரிய அபத்தம். இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அபத்தம். நான் இன்றைய தினம் யாழ் மாவட்ட தேர்தல் ஆணையாளருடன் பேசுகின்ற பொழுது நாங்கள் மூன்று மொழி சட்டத்தையும் பார்த்தோம். ஆங்கிலத்தில் எவ்வாறு இருக்கிறது, தமிழில் எவ்வாறு இருக்கிறது, சிங்களத்தில் எவ்வாறு இருக்கிறது. ஏனென்றால் எனக்கு சிங்கள புலமை இல்லை, சிங்களத்தில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா என்று பார்த்தோம். ஆனால் மூன்று மொழிகளிலும் ஒரே சட்டம்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் சட்டத்திலே மொழிகளில் மாற்றம் இருந்தால் சிங்கள மொழி மூலமான சட்டம் மேலோங்கும் என்பது இலங்கையிலே ஏற்பாடு. ஆகவே சிங்கள மொழி சட்டத்தை பார்த்த பொழுதும் அவ்வாறு இல்லை. ஆகவே என்னுடைய வேட்பு மனு என்னுடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணம் நிராகரிக்கப்படக்கூடாது என்று சொன்ன சட்டப்பிரிவின் கீழ் நிராகரிக்கப்பட்டிருக்கிறேன். இது மிகப்பெரிய அநீதி. இது ஒரு ஒரு ஊடக அறிக்கை அல்லது ஒரு தேர்தல் ஆணையாளராலே வழங்கப்பட்ட சட்டத்துக்கு புறம்பான ஒரு வழிகாட்டலின் காரணமாக நான் ரிஜெக்ட் பண்ணப்படுகிறேன். அவர்கள் ஊடகத்திலே சொல்ற அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்களாம், பெண் குறைஞ்சால் நீக்குங்கோண்டு. ஆனால் சட்டம் சொல்லியிருக்கு அப்படி நீக்கலாண்டு. சட்டம் தெளிவாக சொல்லியிருக்கு நீக்கலான். அந்த பெண்ணை மட்டும் நீக்கு, வேட்பு மனுவில் இருக்குது என்று சரியா, அந்த பெண்ணுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை.
எலெக்ட் பண்ணப்படுறதுக்கு. சட்டம் தந்த பாதுகாப்பு எனக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் சுயேட்சை குழுக்கும் சட்டத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பையே காரணமாக காட்டி எங்களுடைய வேட்புமனு தாக்கல் நிராகரிக்கப்பட்டது மிக மோசமான சட்டமீறல், மிக மோசமான சட்டமீறல். இதை நாங்கள் நிச்சயமாக மேல் நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ எங்கே என்றாலும் போவோம். நாங்கள் இதுக்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். எங்களுடைய யாழ் மாவட்ட தேர்தல் அலுவலகர் மிக பண்பாக எங்களோடு இந்த விடயங்களை கதைத்திருக்கிறார். அவரிலே எந்த ஒரு தவறும் கிடையாது. அவருக்காக அனுப்பப்பட்ட வழிகாட்டலை அவர் மீற முடியாத நிலைமையில் அவர் இருப்பதாக தோன்றுகிறது. ஆகவே அவரோடு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் பிணக்கும் கிடையாது. ஆனால் மத்திய தேர்தல் ஆணையாளரால் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த கைட்லைன்ஸ் அது சட்டமல்ல. அவர் நித்திர கொண்டுட்டு ஒழும்பி வந்து ஒரு கைட்லைனை விடையிலாது, சட்டத்துக்கு மேலாத மேலதிகமாக சட்டத்தை மீறுற மாதிரி எதையும் செய்ய முடியாது. ஆகவே எனக்கு வழங்கப்பட்ட சட்ட பாதுகாப்பை எனக்கு எதிரான தீர்மானமாக கொண்டு வருவதற்கு செய்யப்பட்ட இந்த அநீதிக்கு எதிரான சட்ட போராட்டத்தை நாங்கள் தொடருவோம். நான் இன்றைய தினம் மன்றாட்டமாக ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கிறேன். தயவு செய்து எங்களை வழக்கு மட்டும் போக விடாதீர்கள், சட்டத்தை பார்த்து எங்களுக்கு நியாயத்தை தாருங்கள். இதை நான் வழக்குக்கு போக முதலே உங்களுடைய மேலதிகாரிகளோடு கலந்துரையாடி இது சட்டத்திலே சொல்லப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது, ஆகவே இதை நிராகரிக்க முடியாதென்று உங்களுடைய தீர்மானத்தை மாற்றுவதற்கு ஏதாவது வழி இருந்தால் அதை செய்யுங்கள் என்கின்ற விடயத்தை நான் மன்றாட்டமாக வினயமாக கேட்டிருக்கிறேன். ஆகவே அவர்கள் கலந்துரையாடட்டும். சட்டத்திலே இல்லாமலும் நாங்கள் நிராகரிப்போம் என்று புது வியாக்கியானம் எனக்கு தந்த பாதுகாப்பையே கேள்விக்குட்படுத்தி அதை சிதைக்கின்ற வியா சட்ட வியாக்கியானம் செய்யப்பட்டிருக்குமாக இருந்தால், அதில் தேர்தல் திணைக்களம் மிக உறுதியாக இருக்குமாக இருந்தால் நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்போம். ஏனென்றால் எனக்கு மாநகர சபையோடு ஒட்டி கொண்டிருக்கிற நல்லூரிலே தமிழரசுக் கட்சியினுடைய வேட்புமனுவை நிராகரிக்கவில்லை, அந்த ஒருவரை மட்டும் நிராகரித்திருக்கிறார். ஆனால் எங்களுடையது மட்டும் முழு லிஸ்ட்டும் நிராகரித்திருக்கிறார்கள்.
யாழ்ப்பாணம் தேர்தல் அலுவலகத்தினுடைய அதிகாரிகள் உங்களுக்கு வழங்கியிருக்கிற வாக்குறுதிகள் என்ன? உங்களுடைய கோரிக்கைகள்
எங்களுக்கு அவர்களால் கோரிக்கைக்கு வாக்குறுதி எதுவும் தர முடியாது.
இல்லை, கலந்துரையாடி பதில் சொல்வது என்று ஏதாவது சொல்லியிருக்காங்க?
இல்லை, அப்படி நான் எதிர்பார்க்கவும் கூடாது. நாங்கள் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கள் மேலதிகாரிகளால் வழங்கப்படுகின்ற எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களை அமுல்படுத்துபவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களிடம் எந்த தவறும் கிடையாது. ஆனால் நான் சொல்லியிருக்கேன், சட்டத்தை நீங்கள் கதைக்க முடியுமாக இருந்தால் கதைத்து, சட்டத்தில் எங்கேயாவது இருக்கிறதா என்றால் நீங்கள் கதைத்து, இதை நீதிமன்றத்தில் போய் நாங்கள் தீர்ப்பை காண்பதற்கு முன்பாக இதை நாங்கள் உள்ளூர தீர்த்து கொள்ள முடியுமாக இருந்தால், நீங்கள் உங்களுடைய முடிவை மாற்ற இயலுமாக இருந்தால் தயவு செய்து அதை செய்யுங்கள் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கிறேன். என்றால் ஒரு சட்ட போராட்டம் நடத்துவதற்குரிய கால விரயம், நேர விரயம், பண விரயம் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தயவு செய்து சட்டத்துக்கு புறம்பாக எனக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பையே எனக்கு எதிராக பயன்படுத்துகின்ற நேர் எதிரான அணுகுமுறையை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள் என்கின்ற கோரிக்கையை வினயமாக விட்டிருக்கின்றேன்.
சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார், பிரதீபன் வந்து தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி இவற்றை நிறைவேற்றி இருக்கலாம், இதை பரிசீலனைக்காக கொழும்புக்கு அனுப்பியது தவறு என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நீங்களும் அவருடைய அதிகாரத்தை கொண்டு உங்களுடைய இதை நிவர்த்தி செய்திருக்கலாம் நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த மட்டிலே இந்த வேட்புமனுக்களை நிராகரிப்பதா இல்லையா என்கின்ற தீர்மானத்தை எடுக்க வேண்டியது இங்கிருக்கின்றவர்கள் தான், அவர்களுடைய முடிவு. அவர்களுக்கு சந்தேகம் இருந்தால் மேலதிகாரிகளிடம் கேட்டு சந்தேகங்களை தீர்த்து கொள்ள முடியும். பிறப்புச் சான்றிதழ் தொடர்பாக சந்தேகங்கள் இருந்ததாக இருந்ததாலே அல்லது பலருடைய நிராகரிக்கப்பட்டதாலே கொழும்புக்கு அவர்கள் தகவலை அனுப்பி அது தொடர்பாக கேட்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய விடயம் தொடர்பாக அவ்வாறு கேட்கப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை, அல்லது கேட்டார்களா என்பதும் எனக்கு தெரியாது. ஆனால் அவர்களுக்கு ஏற்கனவே பதிமூன்று பதினாறாம் தேதி மூன்றாம் மாதம் வழங்கப்பட்ட வழிகாட்டலின்படி அதிலே மேலே கொழும்பு தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு க கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை காண்பித்து தான் நிராகரித்திருக்கிறார்கள். ஆனால் அது மிக தவறான அணுகுமுறை.
நீங்கள் வழக்குக்கு செல்வதற்கு முன்பதாக இந்த தேர்தல்கள் அதிகாரிகளுக்கு ஒரு அவகாசம் வழங்குகிறீர்களா? உங்களுக்கான சரியான பதிலை தருவாங்க.
இல்லை, இப்போ எங்களுக்கு தேவை சில கால அவகாசம் எங்களுக்கும் தேவைப்படுகிறது. காரணம், நாங்கள் உரிய ஆவணங்களை சட்ட ரீதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் எங்களுடைய வழக்கை தாக்கல் செய்வதற்காகவே. அந்த காலப்பகுதியில் ஒரு வேண்டுகோளாக இதை நான் சட்டத்தை சுட்டிக்காட்டி ஒரு வேண்டுகோளாக நான் முன் வைப்பதற்கும் விரும்புகிறேன். ஆனால் அதற் அந்த முடிவில் நான் தங்கியிருக்கப் போவதில்லை.
நிராகரிக்கப்பட்டதற்கான காரணத்தை எழுத்து மூலம் தந்திருக்கிறார்.
நாளைய தினம் தருவதாக சொல்லியிருக்கிறார்.
இன்று அந்த காரணம் வழங்க கடிதம் வழங்கப்படாதமைக்கான காரணம் ஏனைய கட்சிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஏனைய கட்சிகளுக்கு வழங்கப்பட்டது.
இதன் காரணமாக நிராகரிக்க சுரேஷ் கொடுத்திருக்காங்க, வல்வெட்டித்துறை சுயேட்சை குழு கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு நாளைக்கு வந்து காலம் தாழ்த்துறதுக்கு என்ன
இல்லை, நான் அந்த கால தாழ்த்துறதுக்கான காரணத்தை கேட்கவில்லை. உண்மையிலேயே நானும் ஒரு கோரிக்கையை வாய்மொழி மூலம் சொல்லியிருக்கிறேன். எனக்கு தந்த சட்ட பாதுகாப்பையே எனக்கு எதிராக திருப்பக்கூடாது, தயவு செய்து இதை ஒருக்கா மேலதிகாரிகளுடன் கலந்துரையாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அவ்வாறு கலந்துரையாடி எனக்கு சாதகமான பதிலை தந்து எங்களுடைய வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால் நான் வழக்குக்கு போக தேவையில்லை. நாளைய தினமல்ல, ரெண்டு நாள் கழித்து தந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான்.
வாய்ப்பு இருக்காது?
தெரியாது.